வணக்கம் நண்பர்களே. புத்தாண்டு பிறந்த கையோட பல நல்ல செய்திகள் தொடர்ச்சியாக வர தொடங்கியிருக்கு. அதில் முக்கியமான ஒன்று, குறிப்பாக ரஜினி ரசிகர்களுக்கு Thalaivar one seventy three இந்த படத்தினுடைய அஃபிஷியல் அறிவிப்பு வந்து நாளை, அதாவது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி அஃபிஷியலாக வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதற்கு குறித்த ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். முதல்ல இந்த Thalaivar one seventy three படமே வந்து சத்தமில்லாமல் கைவிடப்படும் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் இல்லை, ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு காரணமாக வந்து சரியான ஒரு ப்ராஜெக்ட் அமையாதனால வந்து இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாம், அதுக்கு பதில் வேற ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து ரஜினி படம் பண்ண போகிறாரு, அந்த மாதிரி வந்து சிலர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நண்பனுக்கு கொடுத்த அந்த வாக்கிலிருந்து அவர் மீறலை. ராஜ்கமலுக்கு தான் ஒன் செவன்ட்டி த்ரீ படம், அதுக்கப்புறம் தான் மற்ற நிறுவனங்களுக்கு அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக நின்று இருக்கார். அதனுடைய விளைவு தான் இந்த நூற்றி எழுபத்தி மூன்றாவது படம் குறித்த அறிவிப்பு ஜனவரி மூன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியாக போகுது. அந்த அறிவிப்பை வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் அந்த பேனர் அவங்களுடைய அபிஷியல் ஹேண்டிலில் வெளியிட்ட விதம், அந்த வீடியோவை அவங்க உருவாக்கியிருந்த விதம் ரொம்ப ரஜினி ரசிகர்களை ரொம்ப நிறைவாக்கியிருக்கு. பல பேருக்கு வந்து அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆஹா, நம்ம தலைவர் வந்து கமல் அவங்க தயாரிக்கிற அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து அவருக்கான அந்த மரியாதை, அவர் இருக்கிற உயரம் என்ன, அவருடைய அந்தஸ்து என்னங்கிறத எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த வீடியோவை வந்து அவங்க உருவாக்கி வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற அந்த அந்த மன நிறைவை வந்து அவங்க தொடர்ச்சியாக வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா Thalaivar one seventy த்ரீங்கிறது அவருடைய சிக்னேச்சர் மியூசிக் இருக்குல்ல, அண்ணாமலை டைட்டில் மியூசிக், அந்த மியூசிக்கோட Thalaivar one seventy three அப்படின்னு போட்டு Superstar Rajinikanth அப்படின்னு போட்டிருக்காங்க. அது போ அந்த அந்த இதுவே எப்படின்னா சூப்பர் ஸ்டார் தலைவர் அப்படி தான் ஒரு ஃப்ரேமில் வரும். அப்புறம் வந்து Superstar Rajinikanth ஸ்டாரிங் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த கவனத்தோடையும் இந்த முக்கியத்துவத்தோடையும் இந்த படம் முழுக்க நடக்கணும், பட வெளியீடும் வந்து அதே மாதிரி இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நாளைக்கு வந்து என்னுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருது. யார் இயக்குனர், யார் இசையமைப்பாளர், மற்ற விவரங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக நாளைக்கு தெரிஞ்சிடும். அதிகமாக வந்து சஸ்பென் சஸ்பென்ஸ் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் வந்து தலைப்போடைய கூட இந்த படத்தை அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த சில நாட்களாக வந்து இந்த படத்தினுடைய அந்த ஸ்கிரிப்டு, அதே போல் இந்த அறிவிப்பு வெளியிடுவது, இது பற்றி அந்த ஆலோசனைகளில் ரஜினி சார் தீவிரமாக இருந்தார். குறிப்பாக வந்து கேளம்பாக்கம் பண்ணை வீட்டில் தான் வந்து பெரும்பாலான அந்த ஆலோசனை நடந்தது, டிஸ்கஷன் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ மில்லியன் டாலர் கேள்வி அடுத்தது, யார் இயக்குனர்? அதுதான் எல்லாரும் கேட்கறது. இதெல்லாம் தெரியும்பா எங்களுக்கு, யார் அவரை தலைவரை வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு, அதை அஃபிஷியலாக சொல்லுங்க அப்படின்னு பல பேர் கேட்குறீங்க. நம்மளும் அஃபிஷியலாக சொல்ல முடியாது. ஏன்னா அஃபிஷியலாக நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களே சொன்ன பிறகு பலரது யூகங்கள், அந்த யூகங்கள் வந்து என்னென்னா, முதல் இது அந்த படத்தை இயக்க போவது சிபி சக்கரவர்த்தி அப்படிங்கிறது வந்து பலரும் யூகிச்சிருப்பது. சிலர் அஃபிஷியலாகவே வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போ வர்ற வரைக்கும் வந்து நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு அமைதியாக இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து அஸ்வத் மாரிமுத்து தான் டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவரும் ரஜினி இருக்கிற படத்தை வந்து நிறைய பேர் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சிபி சக்கரவர்த்தி தான் படத்தினுடைய இயக்குனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னங்கிறது நாளைக்கு பதினோரு மணிக்கு நம்ம வெயிட் பண்ணால் தெரிஞ்சிருக்க போகுது. இந்த சிபி சக்கரவர்த்தி வந்து ஏற்கனவே ரஜினியை இயக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒப்பந்தமானவர் தான். அப்படி ஒப்பந்தமாகி சில காரணங்களால் வந்து சிபி சக்கரவர்த்திக்கு வந்து அவர் படம் பண்ணலை, ரஜினி வந்து வேணான்னு சொல்லிட்டாரு அப்படிதான் வந்து வெளியில் செய்தி பரவுச்சு. முக்கியமான காரணம் சிபி சக்கரவர்த்தி கேட்ட சம்பளம் அப்படிதான் சொன்னாங்க. ஏன்னா வேட்டையன் திரைப்படத்தை இயக்குவதற்கு அந்த ப்ராஜெக்ட் அந்த டைமில் வந்து ரஜினி சார் தான், ரஜினி சார் லைக்காவுக்கு படம் பண்ண கமிட் ஆகியிருக்காரு. அந்த படத்தை வந்து சிபி சக்கரவர்த்தி தான் இயக்க போகிறார் அப்படிங்கிறது தான் பேச்சு. அது பட்ஜெட் அதிகமாகிடுச்சு, சிபி சக்கரவர்த்தி அளவுக்கு அதிகமாக சம்பளம் கேட்டார், ரஜினி சாருக்கு வந்து அவருடைய ஆட்டிடியூட் பிடிக்கல, அதனால் வந்து இந்த படத்தை வந்து அவர் பண்ண மாட்டேன்னு சொல்ல, படத்தை பண்ண மாட்டேன்னு சொல்ல, இந்த டைரக்டர் வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு செய்திகள் பரவுச்சு. ஆனால் சரியாக மூன்று ஆண்டுகள் கழித்து இப்போ மீண்டும் அதே சிபி சக்கரவர்த்தி ரஜினி படத்தை இயக்குகிறார் அப்படிங்கிற செய்தி போய்கிட்டு இருக்கு. இடையில இந்த மூன்று ஆண்டு காலம் சிபி சக்கரவர்த்தி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? அவர் வந்து ஒரு கடந்த ஆண்டு ஒரு ஒரு இன்டர்வியூ ஒன்று, அந்த நேர்காணலின் போது அவர்கிட்ட கேட்குறாங்க, தலைவர் படம் என்ன கண்டிஷனில் இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது வந்து அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு மட்டும் அவர் சொல்லிட்டு அவசரமாக வந்து வேறு டாபிக் மாறி மாறிட்டார். ஸ்கிரிப்ட் ஒர்க்கு போயிட்டுருக்கு, ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறதோட நிப்பாட்டிக்கிட்டார். இப்போது ஒரு வேளை அந்த ஒர்க்கு போயிட்டு இருந்ததா அல்லது அதைத்தான் வந்து இப்போது அவங்க பண்ணுறாங்களா, இதெல்லாம் வந்து நாளைக்கு விரிவாக தெரியும். அல்லது இயக்குனரே வேறு யாரோ அப்படின்ற அப்படின்னாலே ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? நம்ம அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி யூகத்தின் அடிப்படையில் உறுதியாக ஒருத்தரை வந்து நம்ம முன்னிறுத்த முடியாது. இதில் சிபி சக்கரவர்த்தி வந்து நம்ம சிவகார்த்திகேயனை வச்சு பண்ண படம் தான் டானு. அந்த படம் வந்து ஒரு நூறு கோடி கிளப்பில் சேர்ந்த படம். அது லைக்கா நிறுவனத்துக்கு பெரிய லாபத்தை தந்த படங்களில் ஒன்று. அதனால் வந்து அவர் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது, பட தயாரிப்பு நிறுவனத்துக்கும் சரி, ஈவன் அந்த ஸ்கிரிப்டை ரஜினி சார்கிட்ட சொல்லும்போது அவருக்கும் கூட வந்து அதில் பெரிய நம்பிக்கை இருந்தது. அதனால தான் வந்து அவர் ஓகே சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ இந்த படம் வந்து என்ன என்ன மாதிரி இருக்கும், ரஜினி வந்து என்ன மாதிரி படம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறார். ஏன் இவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீல வந்து ஒரு ஆரம்பமே இப்படி ஆயிடுச்சு, அடுத்து கொஞ்சம் டிலே ஆகி இப்போ வந்து இந்த படம் குறித்த அறிவிப்பு வருது அப்படின்ற கேள்விகள் எழலாம். இதுக்கெல்லாம் வந்து இந்த இயக்குனர் யார், படத்தினுடைய தலைப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ராஜ்கமல் நிறுவனம் நாளைக்கு அறிவித்த பிறகு விரிவாக ஒரு வீடியோ பேசினா அது நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சொன்னால் வந்து ரொம்ப ப்ரீமெச்சூராக இருக்கும். அதனால் இது என்ன மாதிரி படம், அந்த ஸ்கிரிப்ட் எப்படி பண்ணியிருக்காங்க, ரஜினி சார் வந்து ஏன் இவ்வளோ தூரத்துக்கு வந்து இதில் கேர் எடுத்து பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் நிச்சயமாக இந்த அறிவிப்பு வெளியான பிறகு அந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து இந்த படத்தினுடைய அறிவிப்பிலிருந்து, தலைப்பிலிருந்து, ஸ்கிரிப்டிலிருந்து மியூசிக் வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து செய்ய போகிறது யாருன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தான். ஏன்னா சுந்தர்சி இந்த படத்துக்கு கமிட் ஆகும் போதே அவர் வந்து கதையில் ரொம்ப தெளிவாக இருந்திருக்கார். அப்போ சுந்தர்சி சொன்ன கதை வந்து அரண்மனை ஃபைவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரண்மனை அப்படிங்கிறதே வந்து ரஜினி சாரோட கான்செப்ட் தான். எதுன்னா சந்திரமுகி. இந்த அரண்மனை கான்செப்ட் சந்திரமுகி. அதுக்கு அடுத்து வந்து கதை, அந்த அரண்மனைக்குள்ள நடக்கிற கதை இருக்க, அது வந்து ஆயிரம் ஜென்மங்கள், அதுவும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth படம் தான். சுந்தர்சியே வந்து கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய கதையையும் அந்த செட்டப்பையும் வச்சு தான் வந்து அவரே தொடர்ந்து பத்தாண்டு காலமாக படங்கள் இயக்கி வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு, சக்சஸ் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ தன்னுடைய கதை, தன்னுடைய படங்களுடைய தன்மை, அதை வச்சே வந்து தனக்கு இன்னொரு கதை சொல்லப்பட்டதால் வந்து ரஜினி வந்து அதை வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறது தான் பலரும் சொல்வது. அது அபிஷியலாக என்னன்னு தலைவர் சொல்லணும், அல்லது சுந் சுந்தர்சி சொல்லணும், இல்லை கமல் சாராவது சொல்லணும். இப்போ அது மூணு பேரும் சொல்கிறதுக்கு வழி இல்லை. அதனால் இதுதான் அந்த ஒன் செவன்ட்டி த்ரீக்கு வந்து சுந்தர்சி சொன்னதுன்றாங்க. அது பிடிக்காதனால தான் வந்து ரஜினி இல்லை நம்ம புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம், இது ஏற்கனவே பார்த்து சலிச்சு அடித்து துவைச்ச ஒரு டெம்ப்ளேட்டாக இருக்குது. அப்புறம் வந்து அது ஒருவேளை சரியாக போகலன்னாக்கா வந்து அது மிகப்பெரிய ஒரு அவமானமாக போயிடும். ஏன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு கமலுக்கு வந்து அவர் கமல் கூட இணையிறார், நடிகராக இணையலை, அதே நேரம் வந்து கமல் தயாரிப்பாளராகவும் இவர் ஹீரோவாகவும் இணையிறாங்க. அந்த படத்தில் மேபி ஒரு கேமியோ சீன் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது ரெண்டு பேருக்கும். அப்படி இணைகிற ஒரு படம் மாபெரும் வெற்றி அடையணும். அப்படி அடையாமல் போச்சுன்னா வந்து அது ஒரு பெரிய ஒரு மனக்கசப்பு அல்லது சங்கடமாக போயிடும். அப்படி நேரக்கூடாது அப்படிங்கிறதுல ரஜினி சார் ரொம்ப உறுதியாக இருந்ததுனால தான் எவ்வளோ தூரத்துக்கு மெனக்கெட்டு வந்து அவர் ஒரு ஸ்கிரிப்டை ஃபைனலைஸ் பண்ணி இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நாளைக்கு விடுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இன்னொன்று, நான் இப்போது நேற்று ரசிகர்களை சந்திக்கும் போது ரஜினி இருந்த அந்த அவருடைய அந்த தோற்றம், அவருடைய அந்த முகத்தில் தெரிந்த மலர்ச்சி, அது எப்பயுமே அது அப்படி தான் இருப்பார். பட் ஒரு உறுதியான ஒரு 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 அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்னாடி எப்படி இருப்பாங்களோ அந்த ஒரு நிறைவை வந்து அவரால் பார்க்க முடிஞ்சது. அதை தான் வந்து நம்ம ரஜினி வைப் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நாளைக்கு இந்த படம் Thalaivar one seventy three என்ன, இயக்குனர் யார், தலைப்பு என்ன, இதற்கான விடையெல்லாம் வந்து நாளைக்கு பதினோரு மணிக்கு தெரிஞ்சிடும்.